நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக நம்ம சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நிறையா நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதன் அடிப்படையில் நெல்லை நாடார் சங்கத்தை பற்றின அனைத்து தகவலையும் நம்ம பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நம்முடைய சங்கத்துக்கும் நெல்லை நாடார் சங்கத்திற்கும் நாடார் சமுதாயத்திற்கும் மிகவும் நெருங்கிய தொடர்புள்ள ஒரு அண்ணாச்சியை நம்ம வந்து இப்போ சந்திக்க வந்திருக்கிறோம். பேர் வந்து பி எம் காமு.
காமு, அவ்வளோதான்.
ஆமாம், அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் ஏ தங்கவேல் நாடாரோட பையன்.
ஏ தங்கவேல் நாடார். ம்.
நெல்லை நாடார் சங்கத்தை பத்தியும் இந்த அதாவது பழமையான ஒரு உறுப்பினர் அண்ணாச்சி கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். அண்ணாச்சி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நான் நல்லா இருக்கு, ஒரு குறையும் இல்லை.
சரி,
இந்த வயசு வரைக்கும் நான், என் வயசு எண்பது ஆக போகுது, இருந்தாலும் நான் என்னோட உழைப்பில் தான் நான் அந்த வாழ்க்கையில் முன்னேறிட்டு வரேன்.
ரைட்.
அந்த காலத்தில் சின்ன பிள்ளையிலேருந்து எஸ் ராமச்சந்திர நாடார் தான் அவர் தெய்வம்.
சரி அண்ணாச்சி, இப்போ நம்ம முதல்ல இருந்து வருவோம். அதாவது இப்போ நீங்க ஒரு மூத்த உறுப்பினர், கிட்டத்தட்ட எண்பது வயது உங்களுக்கு இருக்கு.
சரி, ஆமாம்.
அப்போ இந்த எண்பது ஆண்டுகள், அதாவது நீங்க வந்து சென்னையில தான் பிறந்து வளர்ந்துருக்கீங்க இல்லையா?
பிறந்த ஊரில் ஐம்பத்தஞ்சில் இங்கே வந்து இங்கே படித்து இங்கே
ம், ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல சென்னைக்கு வந்திருக்கீங்க, இங்கேயே படிச்சிருக்கிறீங்க, இங்கேயே வந்து உங்கள் தொழில்கள்லாம் வந்து நீங்க பார்த்துருக்கீங்க. அப்போ இந்த சென்னை நாடார்களுக்கும் சென்னைக்குள்ள தொடர்பு, சென்னை அதே மாதிரி நாடார்கள் வந்து அன்னைக்கு எப்படி வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாரியான தொழில்கள் பண்ண சென்னையில தொழில் பண்ணக்கூடியவர்கள் வந்து நாடார்கள் பெரும் செல்வந்தர்களா இருக்காங்க.
தொண்ணூறு பர்சன்ட் அவங்க தான்.
ஆ, அன்றைய காலகட்டம் எப்படி இருந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஐம்பது காலகட்டத்துல வந்து இந்த சென்னை எப்படி இருந்தது?
ஐம்பது ஐம்பதுலேருந்து சொல்ல போனால்
அன்னைக்கு நாடார் மக்கள் எப்படி இருந்தாங்க? நாடார் மக்கள் வந்து இங்க எப்படி வந்தாங்க? என்னென்ன தொழில்லாம் பண்ணாங்க? அந்த தொழில்ல இவங்க நாடார் மக்கள்லாம் எதிர்கொண்ட அந்த பிரச்சனைகள் எல்லாம் பத்தி நீங்க சொல்லுங்க.
எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அவன் சென்னைக்கு வந்துட்டாங்க. சரி, எங்கள் என் ஆ நான் சொந்த ஊர் ஆறுமுகநேரி முத்துகிருஷ்ணாபுரம்.
முதல்ல உங்க ஊர், உங்க பூர்வீகம், உங்க அப்பா அந்த தகவலாம் தாங்க.
எங்கள் அப்பா பேர் ஆவனா தானா தங்கவேல் நாடார்.
ஆ சொல்லுங்க, என்ன தொழில் பண்ணாங்க?
அங்கேருந்து ஊர்லேருந்து வந்து நேராக சென்னைக்கு வந்தாங்க. மயிலாப்பூர் இந்தியன் பேங்க் பக்கத்தில் ஒரு விறகு தொட்டி போட்டாங்க, கட்டை தொட்டி. வியாபாரம் நடந்துகிட்டு இருந்தது. அது முடிஞ்சதுக்கப்புறம் பாத்திர கடை வைக்கணும்னு ஆசை வந்தது, பாத்திர கடையை போட்டாங்க மயிலாப்பூரில். முதல்ல இன்னைக்கு நூற்றம்பது வருஷம் காலம் பாத்திர கடைன்னா ம தங்கவேல் நாடார்ஸ் தான் அந்த கடை ஆரம்பித்தாங்க. அதில் நாங்கள்லாம் சின்ன பையனுங்க எல்லாரும் வேலை செஞ்சோம்.
அது மயில பெரிய சேமும் அது அதில் வந்து வேலை செய்கிறான். அந்த நேரத்தில் எங்கள் அப்பா அவனும் ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு அவன் தான் க அக்கௌண்ட் எழுதுறதுக்கு அவனுக்கு மய சாப்பாடு எங்கள் அப்பா பிலால் ஹோட்டலேருந்து பிரியாணி வாங்கி கொண்டு கொடுக்க சொல்லுவான். நான் சைக்கிளில் போய் அவனுக்கு வாங்கி கொடுவேன். அவனை ஒரு பிள்ளையா வச்சுக்கிட்டாங்க. எங்களை கூட இருபத்தோரு பிள்ளை பிள்ளைய வைக்கல, அவனை வச்சுட்டாங்க. இன்றைக்கும் அந்த காலத்தில் எஸ்ஆர் காலத்துலேருந்து நான் இந்த ச நெல்லை நாடார் இதுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். அவரும் அவருக்கு என்ன சொன்னாலும் உடனே வருவார். நம்ம ஆளுங்க வந்து சென்னையில் கடை வச்சுருக்காங்களா, குடிசை வாசியில் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னோ அடிதடி நடக்கும், இவர் தான் போவார். அன்னைக்கு இந்த நிலைமை அப்படி அவ்வளோ பேரும் அடி வாங்கிட்டு எவ்வளோதான் சொன்னாலும் இந்த மனுஷன் நல்லா புத்தி சொல்லுவார். எஸ்ஆர் இந்த மாதிரி நம்ம தொழில் பண்ண வந்திருக்கோம், ஏன்னா வாயை விட்டான்னு விட்டாங்க. எடுத்த உடனே நாட்டா வந்துட்டாம்மா இப்படித்தான் பேசுவோம். எனக்கு ஊரை விட்டு ஊரை வந்துட்டாங்க. அந்த பேச்செல்லாம் கேட்டு நாங்கள் எப்போ வந்துட்டோம். பச்சா சொல்லிட்டோம் பார்த்தீங்களா, உண்மையை சொல்லிட்டேன். அப்படியெல்லாம் பேச்சு கடைசியில் எஸ்ஆர் தான் ஒரு ஐடியா கொடுத்தாரு எங்களுக்கு. இனி அந்த கூட்டம் வந்ததுன்னா பெரிய ரவுடி கூட்டம் வந்த வழியிலேருந்து எங்கள் கடைக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அந்த கூட்டம் வந்தது, ஏய் ஊயின்னாங்கன்னா நாங்கள் எல்லாரும் கம்பு இதுவும் தூக்கிட்டு ஓட ஓட வரட்டும். அன்னையிலேருந்து இங்கே அன்னைக்கு தான் மரியாதை எங்களுக்கு கிடைச்சிது. அண்ணாச்சினி மரியாதை. ஏய் நாட்டான் ஊரை விட்டு வந்துட்டான், நாட்டான் ஊரை விட்டான், அந்த மாதிரி காலம் அது. நாளம் போக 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 இன்னைக்கு எப்படியோ மாறிச்சு. ஒவ்வொரு இடத்துல சண்டை வந்துன்னா எஸ்ஆர் உடனே போய் நின்று அந்த ஆளை சொல்லி அறிவுரை பண்ணி போலீஸ் கீஸ் எல்லாம் பார்த்து அவரே எல்லாம் செஞ்சு கொடு கொடுத்தவர் தான் மயிலாப்பூரில். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் அந்த மாதிரி பண்ணார்.
நீங்க எப்போ இந்த நெல்லை நாடார் சங்கத்துல எப்போ உறுப்பினர் ஆனீங்க?
ம் ம்
உங்க அப்பா எப்போ எப்போ உறுப்பினர் ஆனாங்க?
எங்கள் அப்பா கா எங்கள் அப்பா காலத்தில் அப்பா அது நமக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா வரமாட்டாங்க, நான் தான் வருவேன். சாப்பிட்றதுக்கும் மீட்டிங் நடந்தாலும் எல்லாத்துக்கும் நான் தான் வருவேன். அந்த மாதிரி அப்போ தான் எல்லாரும் இருக்கும். இவருக்கு அப்புறம் பெரிய பெரிய சாமி அதெல்லாம் வரலாம் நல்லா பண்ணாங்க செஞ்சாங்க. சில ஆட்கள் தான் இப்போ வந்திருக்க தலைவர் கூட நல்லவர் தான். ஆனால் போக போக தான் தெரியும். நான் நல்லவர் இப்போ சொல்லுவேன், அவ்வளோதான். ஆனால் போக போக தெரியும். நம்ம உண்மை உழைக்கணும். இது வரைக்கும் நானும் நிறைய பேரை பார்த்துட்டேன், சாப்பிட்றதுல தான் நிறையா இருந்தாங்க. நம்ம சங்கத்துக்காக, நம்ம இனத்துக்காக, சமூகத்துக்காக பாடுபடணும். ஒன்றுன்னா என்னன்னு கேட்கணும் எல்லாரும். அது கேட்க வர மாட்டாங்க. அவன் பட்டதுக்கு அவனுக்கு இது உண்மை உண்டே இல்லை, அதை செய்யணும். அவங்க உடனே வந்து என்ன ஏது என்ன கேட்கணும். எஸ்ஆர் கேட்பாரு வந்து. நான் நெல்லை நாடார் ஸ்கூலுக்கு போயிருக்கேன் ஒரு பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அதில் காலி இடம் நிறைய இருந்தது. அப்போ எனக்கு யா இதில் யார் என்னன்னு என்னது தெரியாது. அப்போ அங்கே உள்ள பியூன்கிட்ட இது கேட்டேன், இது வந்து சங்க ஸ்கூல் இடம்தான், அவங்க போட்டு குடிசையை போட்டு காலி பண்ணாமல் இருந்தாங்க. எல்லாரும் பார்த்தாங்க, முடியல, வெட்டி விடுவாங்க குத்தி விடுவாங்க, பயந்துட்டாங்க நம்ம ஆட்கள். மயிலை பெரியசாமி நினைச்சுதான் உயிரை பணைய வச்சு அந்த இடத்த காப்பாற்றி விட்டாருனாங்க. எனக்கு புல் அரிச்சிட்டு இப்போ பாருங்க, அந்த காப்பாற்றி விட்ட எத்தனாயிரம் கோடி இப்போ அது சொத்து, அது அப்படி சொத்து அதில் இருக்கு. ஸ்கூலா கடல் கொண்டா காட்சி. எனக்கு யாருன்னு தெரியாத அந்த ஸ்கூல் உள்ள போகிறேன். நடுவு குறிச்சிக்காரருக்கு ரெண்டு அட்மிஷனுக்கு போன டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டு கடை எல்லாம் எழுதி விட்டு நல்லபடியாக அந்த செஞ்சுட்டு, அண்ணாச்சி நீங்கள் வந்ததுனால டொனேஷன் வேண்டாம் கட்டேன். அந்த மாதிரி நல்ல மரியாதையாக நல்லா பண்ணாங்க. அது நம்ம சமுதாயம் இப்போதான் வளர்ந்து வருது. அது மாதிரி இன்னும் பாடுபடணும். எல்லாரும் நம்ம சமுதாயத்துக்காக ஒத்துழைக்கணும். நம்ம இப்போ ரோட்டில் போகும்போது கூட நம்ம சமுதாயத்தையான ஒருத்தர் தீண்டான சும்மா விட மாட்டேன்னா, எனக்கு நேர்மை தான் நம்ம கடைப்பிடிக்கணும். எவனா இருந்தாலும் அவன் தப்பு பண்ணா கூட நிறுத்தி கேட்டுருவேன் நான். அந்த மாதிரி ஏன் இந்த வயசு வரைக்கும் நான் இப்படிதான் பண்ணிட்டு
சரி, இப்போ அன்றைக்கு அதாவது மயிலாப்பூர்ல பாத்திர கடைனாலே உங்க கடை தான்.
ம் இன்னைக்கும் அதான் இருக்க மாமியெல்லாம் தங்கவேல் நாடார் கடை, தங்கவேல் நாடார் கடை.
அதான் அந்த கடையில அதான் அதாவது ஒரு பிராண்ட், மயிலாப்பூர்னா பாத்திர கடைனா தங்கவேல் நாடார் கடைங்கிற ஒரு பிராண்டை உங்க அப்பா வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம் தங்க தங்கவேல் ம் உருகாக்கிட்டாங்க.
அந்த காலகட்டம் அந்த மயிலாப்பூர்ல வந்து பிராமின்ஸ் தான் கூடுதல் இருக்கக்கூடிய ஒரு இடம்.
ஆமா ஆமா, பிராமின் ஏரியா தானே அது.
அந்த இடத்துல ஒரு நாடாரு இவ்வளவு ஒரு பெரிய வளர்ச்சி எப்படி வளர்ந்தாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ம் ஆடா இருந்தாலே ஐயருங்க காசு கொடுத்தா கூட இப்படி இருப்பாங்க, கையை கீழே இருப்பாங்க, கை தொட்டக்கூடாது. அந்த மாதிரி காலம்லாம் இருந்தது. மேலே பட்டு விட டேய் மேலே தொ தொட்டாடா தள்ளி நின்றான்பாங்க பிராமண கம்யூனிட்டி. அந்த பிராமணாலாம் போக காலம் போக போக நம்மளை கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி உண்டு பிறகு எங்கள் கடை தான். அவ்வளோ பிராமணாலும் நாடாருன்னா இப்போ தெரிய வாய்ப்புனா நாடார்னா மறிக்க கிடையாது. அந்த மாதிரி இருந்தது. எங்கள் கடையை வச்சு தான் இந்த ஐயர்கள்லாம் மாறினாங்க. நான் தினம் மா மாதம் மாதம் வசூலுக்கு சைக்கிளில் போவோம் ஒவ்வொரு மாமி வீட்டுக்கா. ஏய் செத்த நில்றா வெளியே உள்ள வராதுறாம்பாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. நம்மள ஒரு மனுஷத்தன்மையில பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் எல்லாம் மாறி அவங்க வீட்டை நம்ம சாப்பிடுது, நம்ம வீட்டில் அவங்க இருக்க அந்த மாதிரி இனத்தை கொண்டு வந்தாச்சு. அந்த அளவில் அது எங்கள் கடை தான், நான் வேற எந்த இதுவும் சொல்ல மாட்டேன்.
உங்க அப்பாவுக்கும் நம்ம நெல்லை நாடார் சங்கத்துக்கும் உள்ள தொடர்பை பத்தி சொல்லுங்க.
அதான் அப்போ அவங்க வயசுல வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க ஆரம்ப காலத்துல சமையல் செஞ்சு எல்லா வேலையும் பார்த்து கட்டை தொட்டி வச்சு இப்படி வந்து பண்ணாங்க. அவங்களுக்கு சங்கத்தில் உறுப்பினர் ஆச்சு, யாராவது நம்ம ஆள பிள்ளைகளை போக சொல்லுன்னு போக சொல்லுவாங்க. மற்றபடி தங்கத்தை பற்றி ஒரு குறையும் எங்கள் அப்பா சொன்னது கிடையாது. இவரே வருவார் தேடி அவங்க வீட்டில் எல்லாரும் நம்ம கடைக்கு தான் வருவாங்க. இவரும் எஸ்ஆரும் அதான் அவருடைய இதை வச்சு தான் போட்டான். பெருசு டைம் காலத்துக்கு அப்புறம் நம்ம கடைக்கு போன உடனே அவன் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் பேசினா பாருங்க, அதெல்லாம் எனக்கு இதெல்லாம் ரொம்ப பேஜாராக இருந்தது. எங்கள் கடையில் திருடிட்டு போய் பா அவர் க சம்பாதிச்சு கடை வச்சிருக்காரு. இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை. இந்த மாதிரி இப்போ நம்ம சமுதாயத்தை பேசக்கூடாது. வேலை செஞ்சான், ஒரு ஒரு ரூபா திருடலை, அவனுக்கு நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம், எல்லாம் செஞ்சோம். அந்த மாதிரி இருக்கும்போது அவனை போய் திருடனே அந்த பன்னீர்செல்வம்ன்றது சொல்லியிருக்காரு. அவர் பார்க்கணுன்னு வச்சுருக்கேன். நேரில் எங்கள் ஊர் தான் பார்க்கணும். பார்த்து அவர் கேட்ட போனால் வடக்கு தெருக்காரன் எல்லாம் நெருங்கி ஒன்றுக்கு ஒன்று தான் இருக்கும். வார்த்தை சொல்ல தெரிஞ்சுட்டு சொல்லுவோம். யாராக இருந்தாலும் தெரியும். நம்ம சமுதாயம் தப்பே பண்ணால் கூட அதை இழிவாக பேசக்கூடாது. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் இருக்கும். அதான் மனசில் எண்ணணும். அதான் நான் இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்கேன்.
அண்ணாச்சி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இப்போ அதாவது ஒரு பழமையான ஒரு நிறுவனம் அந்த மயிலா பகுதியில் வந்து நிறுவி இன்னைக்கும் இன்றைய வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு வருது. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறையா நிறுவனங்கள் சென்னையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம் சமுதாயத்திற்கு வேண்டி உழைத்த நிறைய முன்னோடிகள் இருக்காங்க. அவங்களையும் சந்திக்க இருக்கிறோம்.
எவ்வளோ
தொடர்ந்து நாடாட்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.